Hello மக்களே, தமிழ் வருஷப்பிறப்புக்கு கண்டிப்பாக பச்சடி வந்து செய்யுங்க. மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? மாங்காய் பச்சடி செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு ஒட்டு மாங்காய் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒட்டு மாங்காய் தான் ரொம்ப புளிப்பாகவும் இல்லாமல் இனிப்பாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். கிடைக்கலன்னா உங்களுக்கு என்ன மாங்காய் கிடைக்குதோ அந்த மாங்காயை வந்து எடுத்துக்கலாம். மாங்காயை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மேலே இருக்க தோல் எல்லாமே வந்து எடுத்துடணும். பீலர் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். லைட்டாக அங்கங்கே தோல் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாங்காயை தோல் சீவி எடுத்ததுக்கப்புறமா அதே காய் சீவுற பீலர் வச்சு உங்களுடைய மாங்காயை நீங்கள் வந்து சீவி எடுத்துருங்க. எதுக்காக நான் இதில் சீவ சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து தின்னாக வந்து வரும், வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை குக்கர்லலாம் நீங்கள் வந்து வேக வைக்கக்கூடாது, வானலில் வேக வைக்கிறப்ப தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். உடச்ச உடனே உடஞ்சிக்குது. வேகிறதுக்கான டைமும் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். கத்தியாலையும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். முழுசாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஒரு கப் வந்து எனக்கு மாங்காய் வந்து கிடச்சிருக்கு. ஒரு கப் மாங்காய்க்கு ஒரு கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். எந்த கப்பால் நீங்கள் மாங்காயை வந்து அளக்குறீங்களோ அதே கப்பால் நீங்கள் வந்து தண்ணி வந்து அளந்துக்கோங்க. ஒரு வாணலில், அடி கனமான இருக்க வாணலில் நம்ம இப்போ மாங்காயை வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த வாணலில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம எடுத்த மாங்காய்க்கு ஒரு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை வந்து போட்டுக்க போகிறோம். போட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போதும் நம்மளுடைய மாங்காய் வேகிறதுக்கு. கலர்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமே தான் வந்து வேக போகுது. வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸை நான் வந்து காட்டுறேன். தண்ணியுமே ஓரளவுக்கு நல்லா வந்து சுண்டி இருக்கும். இப்போ ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா, அது பாருங்கள் நல்லா வெளிரி போயிருக்கு. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் மாங்காய் வந்து வெந்தது. ரொம்ப குழஞ்சிடக்கூடாதுங்க மாங்காய். ஓரளவுக்கு அங்கங்கே கடிப்பட்டால் தான் இந்த பச்சடி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கையில் எடுத்து நீங்கள் வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நசுங்குதுன்னா நம்மளுடைய மாங்காய் வெந்திருக்கு அப்படின்றது அர்த்தம். வெல்லம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப்புக்கு ஒரு முக்கால் கப் மட்டும் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியான இனிப்பு வந்து இருக்கக்கூடாது. நான் இப்போ வெல்லத்தை நல்லா வந்து துருவி வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கப்போ தான் உங்களுக்கு வந்து வெல்லம் வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும். அளவும் உங்களுக்கு வந்து சரியாக தெரியும். கெட்டியாக இருக்க வெல்லம் வந்து எடுத்துட்டிங்கன்னா ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லைன்னா கம்மியாகிடும். துருவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய தமிழ் புத்தாண்டோட முதல் நாளில் இந்த பச்சடியை செய்யுங்க. அறு சுவையுமே நமக்கு வந்து இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பச்சடியை வந்து சேர்க்க செய்யறது. இப்போ பாருங்கள், இனிப்பும் ஜாஸ்தியாக இருந்துடக்கூடாது, மாங்காயில் புளிப்பும் அதிகமாக வந்து இருந்துடக்கூடாது. நல்லா இந்த வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். இதில் ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையுமே அந்த உப்பு வந்து கலந்துருக்கும். இப்போ இவ்வளோ திக்காக இருக்குது இல்லைங்களா, இன்னுமே கொஞ்சம் வந்து கெட்டிப்படணும். தண்ணி எதுவுமே வந்து சேர்த்துறாதீங்க. இது கொஞ்சம் இறுக ஆரம்பிக்கிறப்ப தாளித்து கொட்டிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்க்கணுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் வந்து சேர்க்காதீங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இதனால தான் நீங்கள் வந்து ஆரம்பத்துலேயே மாங்காயை ரொம்ப வந்து வேக வச்சிடக்கூடாது. அதிகப்படியாக வேக வச்சிட்டிங்கன்னா இதில் வந்து கரைஞ்சி போயிடும். மாங்காய் பச்சடியில் மாங்காய் அங்கங்கே வந்து கடிப்பட்டால் தான் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. எடுத்து ஆறுறப்ப இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ இந்த தாளிப்புமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் வந்து வேப்பம்பூ வந்து சேர்ப்பாங்க. ரொம்ப அதிகமாக வந்து வேப்பம்பூ வந்து சேர்க்காதீங்க. இறக்கி ஆறுனதுக்கப்புறமா படைக்கிறப்ப நீங்கள் வந்து வேப்பம்பூவை மேலே வந்து சேர்த்து, ரொம்ப அதிகமான கசப்பு சுவை வந்து தெரிய தேவையில்ல. லைட்டாக நீங்கள் மேலே வேப்பம்பூவை வச்சுட்டு கடவுளுக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டுடலாம். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் மாங்காய் பச்சடி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆற ஆற கொஞ்சமாக இறுக ஆரம்பிக்குது இல்லைங்களா? நல்லா தலை தலைன்னு இருக்கிறப்பவே எடுத்துட்டிங்கன்னா ஆற ஆற இன்னுமே வந்து கெட்டியாயிடும். கண்டிப்பாக இந்த மாங்காய் பச்சடியை தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.